விஜய்யை நேருக்கு நேராக சந்திக்கும் சிவகார்த்திகேயன். வா ஒரு கை பார்க்கலாம். என்ன துணிச்சல் சிவகார்த்திகேயனுக்கு! தமிழ் சினிமாவின் அடுத்த தளபதி என்கிற அளவுக்கு கொண்டாடப்படுபவர் நடிகர் சிவகார்த்திகேயன். தி கோட் படத்தில் இவரது கையில் நடிகர் விஜய் துப்பாக்கியை கொடுத்தார். இந்த நிலையில் இப்பொழுது அந்த விஜயையே எதிர்க்கும் அளவிற்கு பெரும் புயலாக தமிழ் சினிமாவில் மாறி வருகிறார் சிவகார்த்திகேயன். வரும் 2026ஆம் ஆண்டில் பொங்கலுக்கு விஜய் நடித்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் அதற்கு போட்டியாக சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி படம் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் இரண்டு படங்களின் ரிலீஸ் தேதியும் வெவ்வேறாக இருந்தது. ஆனால் இப்போது ஜனநாயகனுக்கு போட்டியாக பராசக்தி படத்தை வெளியிட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பின்னணியில் மிகப்பெரிய அரசியல் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. பராசக்தி படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம்தான் வெளியிடுகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர்கள் கட்டுப்பாட்டில்தான் தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான தியேட்டர்கள் இருக்கின்றன. அதனால் ஜனநாயகன் படத்திற்கு போட்டியாக பராசக்தி படத்தை வெளியிட்டால் பெரும்பாலான பெரிய திரைகளை பராசக்தி படமே ஆக்கிரமித்துவிடும். விஜய் படத்திற்கு போதிய எண்ணிக்கையில் திரைகள் கிடைக்காது. அதனால் ஜனநாயகன் படம் வசூலில் பலத்த அடிவாங்க வாய்ப்பு இருக்கின்றது. நடிகர் விஜயும் சமீப காலமாக திமுகவை மிகவும் கடுமையாக விமர்சித்து பேசி எதிர்த்து வருகிறார். குறிப்பாக 2 நாட்களுக்கு முன்பு ஈரோட்டில் நடந்த தவெக பொதுக்கூட்டத்தில் பேசிய நடிகர் விஜய், திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி என்று பேசியது உதயநிதி ஸ்டாலினை கடும் கோபத்திற்கு உள்ளாக்கிவிட்டது. உடனே பராசக்தி படத்தை போட்டு காட்டச் சொல்லி உதயநிதி படத்தை பார்த்திருக்கிறார். படத்தை பார்த்த உதயநிதி இது கன்ஃபார்மாக பந்தயத்தில் அடிக்கும் என்று சொல்லி ஜனநாயகனுக்கு போட்டியாக பராசக்தி படத்தை வெளியிட உத்தரவிட்டுள்ளார். பராசக்தி படம் ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் வருகிற ஜனவரி 3வது வாரத்தில் அஜித்குமார் நடித்த மங்காத்தா படத்தை ரீ ரிலீஸ் செய்வதற்கான வேலையும் வேகமாக நடந்து வருகின்றது. ஏற்கனவே விஜய் அஜித்குமார் ரசிகர்களிடையே கடும் போட்டி இருந்து வருகின்றது. பெரும்பாலும் பொங்கல் ரிலீஸ் ஆகும் படங்கள் 3 வாரம்தான் தியேட்டர்களில் தாக்குப்பிடிக்கும். அதனால் அஜித் நடித்த மங்காத்தா படத்திற்கு நிறைய திரைகள் தேவைப்படும். ஆனால் ஜனநாயகனுக்கு அதிகப்படியான தியேட்டர்கள் கிடைக்க விடக்கூடாது என்பதால் பொங்கலுக்கு முன்பே பராசக்தியையும் பொங்கலுக்கு பின் அஜித்குமார் நடித்த மங்காத்தாவையும் களத்தில் இறக்கி விடுகின்றனர். இந்த தடைகளை எல்லாம் தகர்த்து எறிந்து விஜய் நடித்த ஜனநாயகன் படம் வசூலில் சாதனை படைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் நடிகர் விஜயின் கடைசி படம், இதற்கு பிறகு நான் நடிக்க மாட்டேன் என்று அவர் அறிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி நடிகர் விஜய் அரசியலுக்கு போய்விட்டதால் தமிழ் சினிமாவில் அவரது உச்சத்தை தொடும் ஆசை நடிகர் சிவகார்த்திகேயனுக்கும் இருக்கின்றது. இந்த சூழலில் அரசியல் காரணங்களால் ஜனநாயகன் படத்திற்கு போட்டியாக பராசக்தி களத்தில் இறக்கிவிடப்பட்டாலும் ஒருவேளை ஜனநாயகன் வசூலில் பின்தங்கி பராசக்தி மிகப்பெரிய வசூல் சாதனை நிகழ்த்திவிட்டால், பிளாக்பஸ்டர் படமாக அமைந்து விட்டால் நம்முடைய இமேஜும் வேற லெவலுக்கு சென்றுவிடும் என்று எஸ்கே எதிர்பார்ப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.